ஜான்சன் ஃபோன் அடிக்கிறாரு. ஆ Johnson pastor, praise Lord.
Ah pastor, praise Lord, praise Lord pastor.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பாஸ்டர். பாஸ்டர், ஒரு சின்ன உதவி.
சொல்லுங்க.
நான் அர்ஜென்ட்டாக வெளியூர் போயிட்டு இருக்கேன். நம்ம சர்ச்சில் ஒரு காஸ்பல் மீட்டிங் நடத்தி கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரி. ஓ சரி, நான் போய் பார்க்குறேன் பாஸ்டர்.
ரொம்ப நன்றி பாஸ்டர். ஓகே பா, வண்டி எடு.
ஆ சார்,
ஆ ஜோசப்.
சார் சார் வணக்கம் சார்.
ஆ ஜோசப்,
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க சார்?
ம்
நன்னா இருக்கேன் ஜோசப். நீங்க எப்படி இருக்கே?
நான் நல்லா இருக்கேன் சார்.
ஜோசஃபும் நம்ம ஜான்சனும் அதாண்டி நம்ம தெருவில் சர்ச் இருக்கோ இல்லையோ, அந்த சர்ச்சோட பாஸ்டர்.
ம் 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 ம்
நாங்கெல்லாம் ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோம்.
ம்
படிச்சோன்னு எங்க சொல்றது, ஒன்னா பாட்டு பாடினோம்.
ஆமாம் சார்.
அவெல்லாம் என்னோட ஜூனியர்ஸ்.
ம்
ஆனா ஒண்ணு, அவ ரெண்டு பேரும் அப்பவே நன்னா பாடுவா.
ம் ம்.
இந்தாங்கோ லட்டு எடுத்துங்கோ.
ஆ
ஏன்னா இவாளாண்ட போய் லட்டுவை கொடுக்குறாளே, நம்ம பிரசாதம் கொடுத்தா வாங்க மாட்டா.
ஆ
ஆனா இவா மட்டும் கிறிஸ்மஸ் கேக்க நம்மளாண்ட கொடுத்துட்டு அதை சாப்பிடணும்னு எதிர்பார்ப்பா. என்ன நியாயமோ?
மேடம், அந்த பிரசாதம் கொடுங்க, பலகாரம் என் பக்தியை பாதிக்காது, கொடுங்க.
ஆ ஆ
பரவாயில்லையே, இவ வித்தியாசமா இருக்கா.
ம்
ம், சூப்பராக இருக்கு சார்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
Okay sir, okay, thank you, thank you madam.
ஆ வாங்க.
வா.
Sir ஒரு நிமிஷம்,
ஆ ஜோசப் கூப்பிடுறாரு.
நம்ம ஜான்சன் பாஸ்டர் சர்ச்சில் ஒரு கச்சேரி இருக்கு.
ஆ சரி.
நீங்களும் மேடமும் ஃப்ரீயாக இருந்தால் கொஞ்சம் வாங்க சார், டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஓஹோ சரி. நேக்கு நாளைக்கு தான் கச்சேரி, இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீ தான்.
ம்
ம்
அவளே ஒத்துண்டா வந்துடலாம்.
Okay sir, thank you, thank you.
சரி.
Okay Joseph.
Ah praise Lord pastor.
Praise லார்ட்பா. எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாஸ்டர்.
சரி,
கமிட்டி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாஸ்டர்.
போய் பாப்போம்.
ஏன்னா ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுப்பாளா?
ஆத்துல இப்பதானே கொட்டிண்டு வந்த, திங்கிறதுலே இரு.
பசிக்கிறதுனா?
குடுப்பா குடுப்பா, செத்த பொறு.
ம்
ம்
ஸ்தோத்திரம் பிரதர்.
ஸ்தோத்திரம் பிரதர், ஸ்தோத்திரம் சிஸ்டர்.
ஸ்தோத்திரம் சொல்றா. அபசகுனம் அபசகுனம். ஏன்னா என்னது இது, வெள்ளை சாரி கட்டின்னு இருக்கா?
செத்த வாய மூடுறியா? சில பொம்மநாட்டிகள் சர்ச்சுக்கு வரும்போது ஒயிட் அண்ட் ஒயிட் சாரி போட்டுண்டு வருவா. நோக்கு என்னாச்சு?
நேக்கொன்னும் ஆகலை, நான் மங்களகரமா இருக்கேன்.
ம் சரி.
ம்.
அப்ப என்னது?
டேய் கிருஷ்ணமாச்சாரி சார்டா.
ஐய,
வாங்க கிருஷ்ணமாச்சாரி சார்.
வேணாம் வேணாம் வேணாம்
ஓ, என்னப்பா பண்றான்?
சிக்கன் பக்கோடா இருக்கு, மட்டன் சீக் கபாப் இருக்கு, நண்டு சூப்பு நல்லா இருக்கு.
வேணாம்.
டேய், அவங்க வெஜிடேரியன்டா.
அதனால என்ன, எக் ஃப்ரைட் ரைஸ் சர்வ் பண்ணிடுவோம்.
ஐயோ சொதப்புறானே. சார் நீங்க வாங்க சார்.
நீரே வாலி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறே ஒரு தெய்வமில்லை, நீரே தேவன். நீரே வாலி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறே ஒரு தெய்வமில்லை, நீரே தேவன்.
ஏன்னா என்னது இது? இங்கிலீஷ்ல பாடிட்டு இருக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியலை.
இங்கிலீஷ் இல்லடி, தமிழ் தான், தமிழ் பாட்டு தான். இங்கிலீஷ் ஸ்டைல்ல பாடிட்டு இருக்கா. அவ யூஸ் பண்ற வேர்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஒன்னும் புரியல.
கல்லும் அல்ல மண்ணும் அல்ல கல்லால் ஒரு சிற்பம் அல்ல, ஜீவனுள்ள தேவன் என்றால் நீதானையா. எல்லாரும் கைகளை தட்டி வாய்களை திறந்து ஜீவனுள்ள தேவன் என்றால் நீதானையா.
ஏன்னா எனக்கு எதுவுமே பிடிக்கலை, வாங்க போலாம்.
சரி கிளம்பிடலாமா?
ரூபங்கள் உமக்கில்லை, சொரூபமும் உமக்கில்லை, ஆவியா இருக்கிறீர் ஆண்டவரே. ரூபங்கள் உமக்கில்லை, சொரூபமும் உமக்கில்லை, ஆவியா இருக்கிறீர் ஆண்டவரே.
ஒன்னும் புரியல. சரி வா.
சார் சார் எங்க போறீங்க?
இதோ பாருங்க ஜோசப் சார், ஏதோ நீங்க கூப்பிட்டலன்னா நாங்க வந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தா உங்க சர்ச்ல எல்லாம் வேற மாதிரி இருக்கா. சிக்கனை வாயில வச்சுட்டே welcome பண்றா. ஸ்டேஜ்ல என்னடானா தமிழ் பாட்டை கொலை பண்றா. ஜீசஸ் வெள்ளக்கார கடவுள்னு என் தோப்பனார் சொன்னது சரிதான் போல் இருக்கு. எங்களுக்கு இதெல்லாம் துளி கூட செட் ஆகாது, நாங்க கிளம்புறோம்.
மேடம் நான் என்னன்னு கேக்குறேன் madam.
அது வந்து ஜோசப், உங்களை மாதிரி தான் உங்க சர்ச்லயும் இருப்பான்னு நினைச்சுதான் வந்தோம். ஆனா இங்க எல்லாம் தலைகீழா நடக்கிறது. I am very sorry, we don't belong here.
Sir sir please madam madam
இத பாருங்கோ, ஜீசஸ்ட பிரார்த்தனை பண்ணி முதல்ல உங்க ஆளுங்களை மாத்துங்கோ. சரி வாங்கோண்ணா, ஆத்துக்கு போய் ஸ்நானம் பண்ணணும், ஒரே தீட்டாயிடுத்து.
சார் சார் ப்ளீஸ் எனக்காக ஒரு ஒரு டூ மினிட்ஸ் சார் ப்ளீஸ் உட்காருங்க சார். நான் என்னன்னு கேக்குறேன் sir.
பரவாயில்ல.
Two minutes sir please please உட்காருங்க வரேன். டேய் நிறுத்தியா,
ஆண்டவரே.
என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஜனங்க ரட்சிக்கப்படணும்னு கொஞ்சமாவது ஒரு பர்சன்ட் ஒரு துளி பாரம் இருக்கா இல்லையா? சுவிசேஷத்துக்கு மிகப்பெரிய தடைய சபாதாயா. ஏமா அதான் வார வாரம் ஒயிட் அண்ட் ஒயிட்ல வரீங்கல்ல, இன்னைக்கு ஒரு நாள் கலர் சாரி போடக்கூடாதா? நான் கிறிஸ்டியன்ஸ்லாம் வராங்கல்ல, நம்ம ஊர்ல ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டா என்ன நினைப்பாங்க? கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களாமா?
ஸ்தோத்திரம் பாஸ்டர். பரலோகத்துல ஒயிட் அண்ட் ஒயிட் தானே பாஸ்டர் போட்டு இருக்காங்க.
அப்ப நேரடியா பரலோகத்துக்கே போக வேண்டியதானே, இங்க ஏன் வந்தீங்க?
செத்தா சலோமி.
அதான் வருஷம் முழுசும் சிக்கனையும் மட்டனையும் முக்குறல்ல, இன்னைக்கு ஒரு நாள் வெஜிடேரியன் சாப்பிட்டா நான் குறைஞ்சா போயிடுவேன்.
பாஸ்டர், வருஷம் முழுக்க நான் எங்க பாஸ்டர் சாப்பிட்டேன்? லென்ட் சீசன்ல நாற்பது நாள் முட்டை கூட சாப்பிடல பாஸ்டர்.
ஏசப்பா
பாவம் பாஸ்டர்.
எங்க அந்த வர்ஷிப் லீடர்? என்னவோ அப்படியே யூஎஸ்ல பிறந்து யூகேல வளர்ந்த மாதிரி தமிழ் பாட்டை கூட இங்கிலீஷ் பாட்டு மாதிரி பாடுற. நம்ம எந்த இடத்துல இருக்கோம், யாருக்கு பாடுறோம் தெரிய வேணா? மூஞ்சி மொகர கட்டையும் பாரு.
ஒளிஞ்சா வர்ஷிப் லீடரு.
வெளியில இருக்கிறவங்களுக்கு நம்ம பாடுற பாட்டு புரியல, நம்ம போடுற Dress பிடிக்கல, நம்ம சாப்பிடுற சாப்பாடு பிடிக்கலன்னா அந்த மாதிரி பாட்டும் ட்ரெஸ்ஸும் சாப்பாடும் எனக்கு தேவையே இல்லை. ஆண்டவர் என்னை எந்த இடத்துல வச்சிருக்காரோ அந்த இடத்துல தான் நான் முதல்ல கனி கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா என் பாட்டும் என் பக்தியும் என் பிரசங்கமும் டோட்டல் வேஸ்ட். என் ஊழியம் மிகப்பெரிய ஃபெயிலியர். எப்படியாவது சிலரை ரட்சிக்கும்படியாக எல்லாருக்கும் எல்லாமானேன்னு பால் சொன்னதை மறந்துட்டீங்களா? கிருஷ்ணமாச்சாரிக்குள்ள நம்ம கிறிஸ்துவ பாக்குறதுக்கு முன்னாடி நமக்குள்ள கிறிஸ்துவ கிருஷ்ணமாச்சாரி பார்க்கணும். உங்களை சுத்தி இருக்கிற ரட்சிக்கப்படாத ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நீங்க தான் ஆண்டவர்கிட்ட கணக்கு கொடுக்கணும். ஜாக்கிரதை.
நான் நாழியாருது வாங்க, நான் போலாம்.
ம் சரி வா.
ம்.
நீரே நிகரில்ல.